அனைவருக்கும் வணக்கம். பெரியவருடைய சிம்பனியின் வெற்றியை நம்ம கொண்டாடுறதுங்கிறது வந்து நம்ம தாத்தா காலத்துல இருந்தே ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவர் தமிழ் திரையுலகில என்னைக்கு இசையமைப்பாளரா அவர் அறிமுகம் ஆகி அவர் கோலோச்ச தொடங்கினாரோ அந்த காலகட்டத்தில இருந்தே அவர் வந்து சிம்பனிக்கான கூறுகளை அங்கங்க தமிழ் திரை இசையில தெளிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காரு. அது நிறைய உதாரணங்களை அவர் சமீபத்துல கூட சில பாடல்கள் உதாரணத்தை அவர் சொன்னாரு. ரசிகர்களாகிய நமக்குமே அது தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து சாருக்கிட்டே இந்த வார்த்தையை நான் சொன்னேன் சமீபத்துல. சிம்பனிங்கிறது உண்மையாவே ரொம்ப பெரிய ஒரு ஒரு விஷயம், பெரிய சாதனை. ஆனா இளையராஜா சார் வந்து சிம்பனி பண்ணினாருங்கிறது நமக்கெல்லாம் வியப்பே இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு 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 செயல்தான் அது. ஏன்னா ரொம்ப துவக்க காலத்துல, அதாவது அன்னக்கிளி காலத்துல இருந்து கொஞ்சம் சிறிது காலத்திலேயே அவர் வந்து எல்லா பரிசோதனை முயற்சிகளையும் தமிழ் சினிமாவின் மிக அதாவது வர்த்தக ரீதியான, அதாவது மொத்தமா அவர்கிட்ட போய் இந்த இடத்துல ஒரு டூயட்டு, இந்த இடத்துல ஒரு அம்மா பாட்டு, இந்த இடத்துல ஒரு வேடிக்கை பாட்டு, இதை தாண்டி அவருக்கான சிச்சுவேஷன்ஸ் சொன்ன இயக்குனர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். அப்படி சிச்சுவேஷன்ஸ் சொன்னதுல சாரே வந்து என்கிட்ட பர்சனலா சொன்னது எங்க வாத்தியார் பாலுமகேந்திரா அவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அவரு சில சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் சொல்லி கரெக்டா அதுக்குள்ள என்ன பிக்ஸ் பண்ணுவார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அபூர்வமா ஒரு சில இயக்குனர்கள் தான் இவர் ஒரு பாடலை போடுவதற்கான அந்த மனநிலைக்குள்ள அந்த சூழலுக்குள்ள அவரை ரொம்ப லகுவா இழுத்துட்டு போன இயக்குனர்கள். ஆனா சார் பண்ணின 1500 படங்கள்ல 1000 படங்களுக்கும் மேல சார் இந்த இடத்துல ஒரு டூயட்டு, இந்த இடத்துல ஒரு அம்மா பாட்டு, இந்த இடத்துல ஒரு வேடிக்கை பாட்டு, இந்த இடத்துல ஒரு சோக பாட்டு, இப்படித்தான் சொல்லிதான் அவர்கிட்ட பாட்டு வாங்கி இருந்திருக்காங்க. அந்த பாடல்களுக்குள்ள அவர் எப்படி இந்த மாதிரியான சாதனைகள் எல்லாம் செஞ்சு பார்த்தார் அப்படிங்கிறது தான் நமக்குலாம் ரொம்ப ஆச்சரியமான செய்தி. ஆனா நான் துவக்கத்துல சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரியான பாடல்கள்ல இப்படி பரிசோதனை முயற்சிகளை செஞ்சு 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 செஞ்சுதான் அவரு இப்ப இந்த சிம்பனி வரைக்கும் வந்து சேர்ந்திருக்காரு. அதனால இந்த பயணத்தை அவரு 40 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் துவக்கிட்டாரு. நாம இப்பதான் அதை வந்து சிம்பனி வடிவில வெளியே வந்து நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல கலந்துகிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே இதெல்லாமே சிம்பனியினுடைய கூறுகள் இருக்கிற பாடல்னு ஒவ்வொருத்தரும் தனித்தனியா 100 பாடல்களை சொல்லிட முடியும் இளையராஜாவின் ரசிகர்களால. அதுதான் உண்மையும் கூட. இப்ப சமீபத்துல சாரே சொல்லியிருந்தாங்க, பருவமே பாடல் எல்லாம் சொல்றாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில நான் சார் கூட நெருக்கமா நிறைய பழகி பயணம் பண்ணதுனால எனக்கு தெரிஞ்ச 1-2 செய்திகளை மட்டும் இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கிடலாம்னு நினைக்கிறேன். அதுல ஒரு சில இது ஒரு சில பேருக்கு தெரிந்தும் இருக்கலாம். இப்ப எனக்கு நினைவுக்கு வர்ற ஒரு பாடலை நான் சொல்றேன். மும்பையில ஒரு குறிப்பிட்ட பாட்டினுடைய ஒலிப்பதிவு நடந்திருக்கு. அந்த பாட்டுல வாசிச்ச மியூசிஷியன்ஸ் அவ்வளவு பேரும் ஆர்.டி. பர்மனுடைய மியூசிஷியன்ஸ் எல்லாருமே வந்து வாசிச்சிருக்காங்க. வாசிச்சு முடிச்சு எல்லாம் டேக் ஓகே ஆகி ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன்ல நின்று கை தட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. நம்ம சாரு வழக்கம் போல அதை கண்டுக்காம இவர் நோட்ஸ் எல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு திரும்புறாராம். அப்ப பக்கத்துல இருந்த தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் அவர்கள், ராஜா உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாராம். சொன்னதுக்கப்புறம் திரும்ப ஓ அப்படியா, சரி சரி நன்றி அப்படின்ட்டு இவரு பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு சார் கிளம்பிட்டாங்களாம். அந்த பாடல் தூங்காதே தம்பி தூங்காதே படத்துல வானம் கீழே வந்தால் என்னங்கிற பாடல். இப்ப நாம அந்த பாடலை கேட்கும் போது இந்த சிம்பனிக்கான சகல கூறுகளையுமே அந்த பாட்டுக்குள்ள அவர் வச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தோணுது. அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய திரு நாசர் அவர்களுடைய படங்கள்ல ராஜா சார் கொடுத்த music எல்லாமே சிம்பனிக்கான எல்லா முயற்சிகளையும் அங்க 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 பண்ணி பண்ணி தான் வச்சிருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச எவர் கிரீன் பாடலான தென்றல் வந்து தீண்டும் போது வந்து நம்ம எல்லாருமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சந்திரரும் சூரியரும் அப்படிங்கிற பாட்டு எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப கேட்டாலே நான் ரொம்ப மூவ் ஆகிற பாட்டு. ஒரு நாள் இந்த ஒரு நாள்ங்கிற அந்த பாடல், அந்த பாடலை நல்ல ஒலித்தரத்துல இருக்கிற ஸ்பீக்கர்ஸ்ல நம்ம கேட்கும் போது உண்மையாகவே இது ஒரு தமிழ் திரைப்பட பாடல் தானா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரும். அப்படித்தான் அவரு நிறைய பண்ணியிருக்காரு. அப்புறம் பீட்டர் செல்வகுமார் அப்படின்னு சாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு கதாசிரியர், இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர். பின்னாடி அவர் வந்து விஜயகாந்த் வச்செல்லாம் படங்கள்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாரு. மூன்று முகம் படத்தினுடைய கதாசிரியர் அவரு. அதுக்கப்புறமா தாயம் ஒண்ணுன்னு ஒரு படம் எடுத்தாரு. இளையராஜா ரசிகர்கள் எல்லாருக்குமே அந்த படத்தினுடைய பாடல்கள், அந்த ஆல்பம் தெரிஞ்சிருக்கும்.
அவரு டைரக்ட் பண்ணி எங்க வாத்தியார் கேமரா பண்ணி பஞ்சமின்னு ஒரு படம் துவக்குனாங்க. இந்த நம்ம இந்த குரூப்ல இருக்கிற ஒரு சிலருக்கு அந்த பாடல்கள் நீங்க கைவசம் வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பாடல்களை அந்த ஆல்பத்தை நல்ல ஒலித்தரத்துல இருந்ததுன்னா நீங்க எங்கேயாவது தேடி பிடிச்சு நீங்க அதை கேட்டு பாருங்க. அந்த படத்துல அந்த ஆல்பத்துல இடம்பெறாத சில பாடல்களை பத்தி வாத்தியார் பாலுமகேந்திரா அவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அவரு சொன்னது அந்த சமயத்துல அவர் சொன்னது, எப்பா நம்ம கூடவே இருந்து வளர்ந்த ஒரு பையன், ஏன்னா அவரு ராஜா சாரை விட எங்க வாத்தியார் வயதுல பெரியவருங்கிறதுனால அவர் இயல்பா அப்படி ஒண்ணு சொன்னாரு. ஜி.கே. வெங்கடேஷ் கிட்ட அசிஸ்டண்டா இருக்கும் போதே ராஜா வர்றதை நான் பார்த்திருக்கேன். அப்படி ஒரு பையன் சலில் சௌத்ரி இங்க வரும்போதெல்லாம் ராஜாவை அந்த இடத்துல நான் பார்த்திருக்கேன். நான் கண்ணு முன்னாடி பார்த்த ஒரு பையன் கொடுக்கிற மியூசிக்கை பார்த்து நான் ரொம்ப அசந்து போயிருக்கேன். என்ன ஒரு பின்னணியில இருந்து வந்த ஆளு அப்படிங்கிறத அடிக்கடி அவரு சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கே தெரியும், வாத்தியாருடைய அதாவது அவரு தமிழ்ல முதல்ல அவரு டைரக்ட் பண்ணது வந்து கன்னடத்துல கோகிலான்னு பண்ணாரு. அப்புறம் தமிழ் அழியாத கோலங்கள் பண்ணாரு. ரெண்டாவது படம் தான் வந்து மூடுபனி. சாருடைய ரெண்டாவது படம் வரும்போது ராஜா சார் 100 படம் கடந்துட்டாரு. 100வது படம் மூடுபனி. அது வந்து அடிக்கடி சாரும் சொல்லியிருக்காங்க, இப்ப எங்க வாத்தியாரும் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி வேடிக்கை, இதெல்லாம் வெளியில தெரியாதது. சிம்பனியை பத்தின ஒரு கொண்டாட்ட மனநிலையில நம்ம பேசிட்டு இருக்கோம். வெளியே தெரியாத சில சுவாரஸ்யங்களை சொல்லலாங்கிறதுக்காக நான் இந்த செய்தியெல்லாம் சொல்றேன். இந்த சிம்பனிக்கு சம்பந்தம் இல்லாத செய்தியா கூட இருக்கலாம். இளையராஜா ரசிகர்களுக்கு இது ரொம்ப சுவையா இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். வாத்தியாருடைய கடைசி காலகட்டத்துல எல்லாம் வந்து சார் வந்து எங்கிட்ட ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. யாரு? ராஜா சார் வந்து, யோ உங்க வாத்தியாரெல்லாம் என்ன ஒத்துக்கவே இல்லையா, நான்லாம் சினிமாக்காரன்னு சொல்லிட்டு, அவங்கெல்லாம் ஜோல்னா பை மாட்டிக்கிட்டு இங்கிலீஷ்லயே பேசுற இன்டலெக்சுவல் கும்பல்யா, நான்லாம் கமர்ஷியல் கோடம்பாக்கத்து சினிமாக்காரன்னு சொல்லி என்னெல்லாம் ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சும்மா வேடிக்கையா சொல்லுவாங்க. அப்போ நான் அதை போய் நான் வாத்தியார்கிட்ட அதை நான் சொல்லுவேன், டேய் அதெல்லாம் சும்மாடா, ராஜா வந்து எவ்வளவு ஹைட்டுக்கு போயிட்டா தெரியுமாடா, சும்மா சொல்றாருடா அப்படின்னு அவர் சொல்லுவாரு. மறுபடியும் இவர் சொல்லுவாரு, யோ முதல் 2 படத்துக்கு என்கிட்ட வரல தெரியும்ல, அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்தாரு தெரியும்ல அப்படின்னு இவர் சொல்லுவாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, அங்க பாரு செம்மீன் எடுத்த ராமு கரியத்தை வந்து எனக்கு முதல் பட வாய்ப்பு கொடுக்குறாரு, நெல்லுங்கிற படம், அதுக்கு சலீல்தா தான் மியூசிக்கு. ஸோ சலீல்தா நான்லாம் வந்து ஒரு டீமா ஃபார்ம் ஆயிட்டோம். பாலு நீ படம் பண்ணும்போது நான் தான் music போடுவேன்னு கோகிலாக்கு வந்து போட்டாரு. அழியா கோலங்களுக்கும் அவரே தான் வந்து போட்டாரு. இன்ஃபேக்ட் அழியாத கோலங்கள் படத்துல இது ஒரு சுவையான செய்தி. ஆனந்த்னு இப்போ ஹிந்தி படத்துல ரொம்ப பாப்புலர் சாங் ஒன்னதான் அழியா கோலங்களுடைய டைட்டில் சாங் நான் என்னும் பொழுது. கங்கைமரன் அவர்கள் ரொம்ப நல்ல வரிகள் எழுதியிருப்பாங்க அதுல. அந்த பாடல் ராஜா சார் அன்னக்கிளிலாம் வந்து music டைரக்டரா எஸ்டாப்ளிஷ் ஆயாச்சு. அந்த பாட்டுக்கு ராஜா சார் போய் வாசிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய செய்தி பாருங்க. இதை ராஜா சார் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த கிண்டல் ஓடிக்கிட்டே இருக்கும்போது இதை பத்தி இப்ப நான் அடுத்து நான் சொல்ல போறதை பத்தி மேடையிலே சார் வந்து என் பேரெல்லாம் சொல்லி சென்னையில ஒரு கச்சேரியில அதை சொன்னாங்க. என்னன்னா, சாருடைய ரொம்ப one of the evergreen songs இருக்கு இல்லையா, இளைய நிலா பொழிகிறது. ஓ சுகா, உனக்கு விஷயம் தெரியுமா, இந்த பாட்டு உங்க வாத்தியார் வேண்டான்னு சொன்ன பாட்டு அப்படிம்பாரு. இளைய நிலா பொழிகிறத பத்தின பேச்சு எங்க வந்தாலும் சரி, அதை கேட்கக்கூடிய சூழல் வரும்போதெல்லாம் இதை சொல்லுவார். உடனே நான் போய் வாத்தியார்கிட்ட, சார் என்ன சார் இளைய நிலா பொழிகிறது நீங்க வேண்டான்னு சொல்லிட்டேங்கன்னு சார் ராஜா சார் சொல்றாங்க அப்படிம்பாரு. டேய், இளைய நிலா பொழிகிறத நான் வேண்டான்னு சொல்லல, எனக்கு என்ன பாட்டு வேணும்னு சொல்லி வாங்கினேன், அதை ராஜா சொல்றாரா உங்ககிட்ட, அதை சொல்லு. நான் கேட்டது என் இனிய பொன்னிலாவே. ஒரு 4-5 ஆல்டர்னேட்டிவ் போடும்போது நான் அதை பிக் பண்ணேன், எனக்கு அது வேணும்னு நான் பிக் பண்ணணும்னு தவிர இளைநிலா பொழிகிறது எனக்கு வேண்டான்னு நான் சொல்லலை, எனக்கு அந்த இடத்துல அது நான் கேட்டேன் அப்படின்னு சார் சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரியா. அப்புறம் இந்த symphony பத்தி நம்ம பேசுறோம் இல்லையா, பொதுவாவே மேற்கத்திய சங்கீதத்துல ரொம்ப அதுல இருக்கிற விற்பன்னர்கள் பலரோட நான் நெருக்கமா பழகியிருக்கேன். நான் மேற்கத்திய சங்கீதம் படிக்கல, நான் ஃபுல்லா கர்நாடிக் இதுதான் வந்து நான் படிச்சிருக்கேன். அப்போ அவங்க எல்லாமே நாம ரொம்ப சர்வசாதாரணமா கேட்டு கடந்து போற பல திரைப்பட பாடல்களை அவங்க வந்து ஒரு மாதிரி மிரட்சியோட நடுக்கத்தோட கேட்கிறத நான் பார்த்திருக்கேன். அது சார்கிட்டயுமே நான் பல முறை சொல்லியிருக்கேன். இளையராஜாவின் தீவிர ரசிகர்களுக்கு ஒரு பாட்டு தெரிஞ்சிருக்கும், கேள்வியும் நானே பதிலும் நானேன்னு ஒரு படம். அதுல என்றும் வானவெளியில்னு ஒரு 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 பாட்டு இருக்கு. அந்த பாட்டுடைய இன்டர்லியூட்ஸ் எல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா எவ்வளவு பெரிய வேலையை அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான எனக்கு பழகி போன ஒரு செய்தி என்னன்னா, ராஜா சார் வழக்கம் போல இந்த பாட்டையும் மறந்துருந்தாங்க. அவங்களுடைய புகழ்பெற்ற பல பாடல்களை நான் போய் அதை எடுத்து சொல்லும் போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம இவர் படமா அவர் படமான்னு கேட்பாங்க. சரி, அவங்க அதை மறக்கத்தானே செய்வாங்க, நாம தானே ஞாபகம் வச்சுக்கணும். அந்த பாடலை, அந்த குறிப்பிட்ட அந்த பாடலை நான் வந்து ஒரு நாள் வீட்லயா எங்கேயோ நான் அதை என்னோட டேப்ல இருந்து பிளே பண்றேன். செகண்ட் இன்டர்வியூல ஒரு இடம் வரும்போது ராஜா சாரே ஒரு அவுட் சைடரா அப்படி அந்த அந்த நோட்ஸுக்காக வியந்த அந்த எக்ஸ்பிரஷனை நான் பார்த்தேன்.
அதெல்லாம் உண்மையாவே ஒரு பிளஸ்டு மொமெண்ட் தான். எத்தனை பேருக்கு இது வாய்க்கும். இன்னொரு சுவாரஸ்ய செய்தியை சொல்லிட்டு நான் விடைபெற்றுக்கிறேன், ஏன்னா நிறைய பேர் பேச இருப்பீங்க. ஒரு முறை நான் வந்து ஒரு பாடல் அப்பப்ப திடீர்னு எப்பவுமே சார் ஃபோன் பண்ணாலும் சரி, நான் பார்க்க போய் பேசிட்டு இருக்கும்போதும் என்னையா என்ன பாட்டு ஓடுது அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து ஏதாவது ஒரு பாடலை சொல்லுவேன் அந்த சமயத்துல. அப்போ ஒரு முறை நான் வந்து சின்னப்பதாஸ்ன்னு ஒரு படத்துல வானம் தொடாத மேகம்னு ஒரு பாட்டு இருக்கும், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சித்ரா பாடின பாட்டு. அந்த பாட்டை போட்டேன், பிளே பண்ணேன். அந்த பாட்டை அப்படியே கேட்டோம். அதுலயுமே வந்து நான் நினைக்கிறேன், நினைவுல இருந்து சொல்றேன், செகண்ட் இன்டர்வியூடா தான் இருக்கணும். அரே நாங்க சார் வந்து கொஞ்சம் வியக்கும் போது அரேங்கிற ஒரு சொல்ல பயன்படுத்துவோம், அரே அப்படின்னு சொன்னாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்னதுதான் ரொம்ப நான் வியந்துட்டேன் அதை கேட்டு. ஐயோ இந்த பாட்டு வந்து என்னோட தேர்ட் வெர்ஷன் தெரியுமா அப்படின்னாங்க. சார் தெரியல சார் அப்படின்னு. தூர்தர்ஷன்ல ஒரு ப்ரோக்ராமுக்கு சார் வந்து ஒரு பாட்டு போட்டு இருந்திருக்காங்க. அந்த பாட்டை இதே பாட்டு எனக்கு வேணும் ராஜா அப்படின்னு டைரக்டர் ஸ்ரீதர் கேட்டாங்களாம். ஸோ ஸ்ரீதருக்கு அந்த டியூனை ராஜா சார் போட்டிருக்காங்க. அதுதான் அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்துல நானே நானா. இப்ப நீங்க கேட்டு பாருங்க, நானே நானால இருந்துதான் வானம் தொடாத மேகம் பாட்டு வந்திருக்கும். ஸோ இது வந்து நான் கேட்டு வியந்து வியந்து இந்த மாதிரி பல சுவாரஸ்யங்கள் இருக்கு. சில இதை நானே கெட்டிக்காரத்தனமா கண்டுபிடிச்செல்லாம் போய் சொல்லுவேன், சார் இந்த பாட்டினுடைய இன்னொரு வருஷம் தான் இது, இந்த பாட்டு பின்னாடி இந்த பாட்டு நீங்க பண்ண போறீங்கிறதுக்காக அதுக்கு முன்னாடியே நீங்க இதுல நீங்க ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படிலாம் நிறைய பாடல்கள் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் நினைவுல வரும்போது வேறு ஒரு மீட்டிங்ல நாம் எல்லாரும் பேசும்போது நாம பேசலாம். வாய்ப்பளித்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
நன்றி, ரொம்ப நன்றி. கலந்து கொண்டு சிறப்பா பெரியவருடைய எல்லா இது வரைக்கும் கேட்காத நிறைய தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
நன்றி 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 நன்றி
ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.